வணக்கங்க. பெண்களுக்கு உண்டான பதிவு இது. பெண்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற சில பெண்கள் வந்து, அதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல ஒரு மாடலில் வாங்கி மெட்டி அணிஞ்சுக்கணும். அதே மாதிரி கொலுசு வந்து இந்த மாடல்லாம் வருது இல்லை, இப்போ சாதாரணமாக அது மாதிரி வாங்கி அணியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தெரியாமல் வந்து எத்தனையோ பேர் பண்ணியிருக்கலாம். சாஸ்திரப்படி ஒன்றே ஒன்றுங்க, தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க. பெண்களே, மங்கள செல்வங்களே, அதாவது வெள்ளியில் தான் வந்து பெண்கள் வந்து மெட்டி கொலுசு எதுவாக இருந்தாலும் அணியணும். அது இல்லாமல் வந்து அணிஞ்சால் தரித்திரம் வரும், கணவருக்கு வந்து ஆகாது. அதனால் பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிக்கணும். அதனால் தெரியாத பெண்கள் இனிமேலாவது அந்த டிசைனாக விற்கிறதெல்லாம் வாங்கி போடாதீங்க. அதெல்லாம் வந்து ஆகவே ஆகாது, குடும்பத்துக்கும் ஆகாது, உங்களுக்கும் வந்து அது பலவித பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் அணிய வேண்டாம். நன்றி.